வணக்கம். ரிஷபராசி ஆனி மாத ராசி பலன்கள். ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரிஷ நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய சிறப்பான பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். காரணம், சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் கடுமையான பாதிப்புகளாக இருக்கும். வீணான அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத குழப்பம், குழப்பம் மட்டுமல்லாமல் பேசுகின்ற வார்த்தையும் செய்கின்ற செயலிலும் எண்ணற்ற கஷ்ட நஷ்டங்களை தரக்கூடிய கிரக அமைப்பு என்பது சந்திராஷ்டம தினம். இந்த நாட்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். யாரிடமும் வீணான வாக்குவாதம் இருக்கக்கூடாது. போராட்டங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் பொறுமை மிக அவசியம். இல்லை என்றால் கிரக நிலைகள் சரியில்லாத காலத்தில் அதிகப்படியான துன்பங்களை கொடுத்துவிடும் என்பதற்காகத்தான் சந்திராஷ்டம தினங்களை ஒவ்வொரு ராசிக்கும் வரக்கூடிய நாட்களை கவனமாக சொல்லுவது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு மணி தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பனிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும்.
இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலமாகப்பட்டது. வெளியூர் பிரயாணம், திடீர் வேலை மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், செய்யும் தொழிலில் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். குழப்பம் நிறைந்த மாதமாக இருக்கும். குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்துவிட்டாலே நோயின் தாக்குதல்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போக மாட்டார்கள். வெளியூர் பிரயாணங்களால் அதிகப்படியான மன உளைச்சலும் உடல் பல வகையிலும் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். ஆகையால் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மட்டுமல்ல, வேறு எந்த மாதமாக இருந்தாலும் குரு பகவானே பாதகத்தில் இருக்கும்போது தனப்பிராப்தி என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தனப்பிராப்திக்காக, வருமானத்திற்காக, செய்யும் தொழிலுக்காக எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. இரண்டாம் இடத்தில் ஆனி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் சுக்கிரன், சூரியன், புதன் மூன்று கிரகங்களும் சேர்ந்து அமைந்திருப்பதினால் ஏற்கனவே நீங்கள் செய்திருந்த வேலையில் நிலுவையாக நின்றிருந்தால் காசு பணம் வந்து சேரும். ஆனால் பெரிதளவு உங்களுக்கு அதனால் நன்மைகள் என்பது இருக்காது. வருகின்ற காசு பணம் என்பது உங்களுடைய தேவைகளுக்கு குறைவாகவே இருக்கும். கேது பகவான் ஐந்தாம் ராசியில் அமர்ந்திருப்பது பாதகத்தை தராது. இருந்தாலும் பிள்ளைகளால் கவலை, குடும்பத்தில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளால் மனக்கவலை ஏற்படும். இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிள்ளையாரை வணங்கி வந்தால் போதுமானது. சனி பகவானை பொறுத்தவரையில் பத்தாம் இடத்தில் இருப்பார். தொழில் ஸ்தானம். இம்மாதத்தில் தொழில் என்பது சிறப்பாக நடந்தாலும் கடுமையான அலைச்சலும் அதிகப்படியான உழைப்பும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் ரிஷபராசி. ராகு பதினொன்றில் இருக்கும்போது லாபங்கள் வரும், தேவையில்லாத குழப்பங்களும் வரும். அந்த லாபத்திற்காக குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் கலகங்கள் நிறைந்து தேவையில்லாத குழப்பங்கள் அதிகரித்து மனம் சங்கடப்படும் அளவிற்கு துன்பங்களாக இருக்கும். பொறுமை மிக கவனம். செவ்வாய் பனிரெண்டாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பது உங்களுக்கு நற்பலன்களை தரும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பனிரெண்டில் மறைந்திருப்பது நற்பலன்களை தந்தாலும் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்காது. வேலை செய்கின்ற இடத்தில் திடீரென்று விரோதங்களோ எதிர்ப்புகளோ உருவாகும். இது சில மாதங்கள் மட்டும்தான் அப்படி தொல்லையாக இருக்கும். குரு மாற்றத்துக்கு பிறகு, குரு வக்ரத்துக்கு பிறகு, சனி பகவான் வக்ரத்துக்கு பிறகு பெரிதளவு பாதகமாக இருக்காது. சாதக பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.